முதலாவது விஷயம், ஒருத்தருடைய அகீதா கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அவர் இந்த உலகத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லாத. அல்லாஹ் இந்த உலகத்துல அவரை படைச்சதுக்கு அவரை நன்றி கெட்டத்தனமா வாழ்வார்னு அர்த்தம். இந்த உலகத்துல நம்ம ஏன் வாழ்றோம்? எதுக்காக இந்த உலகத்துல அல்லாஹ் நம்ம படைச்சிருக்கான்? சொல்லுங்க, யார் சொல்லுங்க? சொல்லுங்க. அல்லாஹ்வை வணங்க இருக்காங்க. மாஷா அல்லாஹ். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தருடைய அகீதா கொள்கை, நான் இந்த உலகத்துல படைக்கப்பட்டது, அல்லாஹ் எனக்கு உருவம் கொடுத்திருப்பது, உயிர் கொடுத்திருப்பது, கண்கள், கைகள், காது, மூக்கு, வாய் எல்லாம் கொடுத்திருப்பது, நான் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அதுக்காக அல்லாஹ் என்னை படைத்திருக்கான்ட்டு ஒரு நம்பிக்கையை, ஒரு அகீதாவை, கொள்கையை அவர் கொள்ளல அப்படின்னா அவர் என்ன செய்வாரு? எதை வேணாலும் வணங்குவார், எதுக்காக வேணும்னாலும் வாழ்வார், எதை வேணாலும் வணங்குவார். நம்பர் ஒன்னா. அப்ப என்ன ஆச்சு? அவர் எதை வேணாலும் வணங்க ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் அடிமையாயிடுவார். மனுஷனை வணங்குவார், மாட்டை வணங்குவார், எதை வேணாலும் வணங்குவார். ரெண்டாவது, எதுக்காக வேணும்னாலும் வாழ்வார். இப்ப நாம எதுக்காக வாழணும்னு நினைக்கிறோம்? அல்லாஹ் வணங்குறதுக்காக வாழணும்னு நினைக்கிறோம். யாரை வணங்கணும்னு நினைக்கிறோம்? அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு நினைக்கிறோம். இது நமக்கு தெளிவா இந்த உலகத்துல ஏன் நாம் வாழ்றோங்கிறதுக்கு காரணம் தெளிவாயிடுச்சு, நமக்கு குழப்பமே இல்லை. இந்த உலகத்துல நம்மை வேற எதை காட்டி யாரோ இந்த பாதையை விட்டு டைவர்ட் பண்ணி திசை திருப்பி கொண்டு போக முடியாது. இந்தாப்பா உனக்கு நான் பத்து கோடி தரேன்ப்பா, என்னை வணங்கத்தான் நீ இருக்கிற, என்னையே வணங்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நம்ம ஏத்துக்குவோமா? நாம அப்படியாங்க நான் நீங்க சொல்ற மாதிரி உங்களை வணங்குறேங்க, காலில் விழுகிறீங்களா விழுகிறேங்க அப்படி நாம இருப்போமா? ஏன்னா நாம தெளிவா அல்லாஹ் என்னை படைச்சது அவனை மட்டும் வணங்கத்தான், நீ எவ்வளவு கோடி கோடியா கொடுத்தாலும் என்னை பெரிய ராஜாவாக்கினாலும் சரி எனக்கு அது தேவையில்லை, ஏன்னா நான் நீ என்னதான் கொடுத்தாலும் செத்துத்தானே போக போறேன். உண்மையா இல்லையா? என்ன இருந்தாலும் மௌத்து வரத்தானே போகுது. அப்ப யார் முன்னாடி போய் நிக்கணும்? அல்லாஹ் முன்னாடி போய் நிக்கணும். அப்ப இவர் வருவாரா கூட? நான் பத்து கோடி தரேன்ப்பா, நீ செத்து போறப்ப நானும் உன்னோட செத்து போய் வந்துடுறேன் அப்படின்னு யாரோ வருவானா? வரமாட்டான்.
அப்போ நாம பணத்தை காட்டி அல்லது பதவியை காட்டி எதை காட்டியும் நம்ம இதுல குழப்ப முடியாது. நம்முடைய அகீதா அவ்வளவு தெளிவா இருக்கும். ஓ, நான் என்னை அல்லாஹ் படைத்தது அவனை மட்டும் வணங்கத்தான், இதுதான். அப்புறம் இதுக்காக தான் நான் வாழ்றேன்னு தெரிஞ்சா பணத்துக்காக, பதவிக்காக, வேற எதுக்காக, இந்த உலக ஆசைக்காக, நம்முடைய உடம்புல வரக்கூடிய இச்சைக்காக, அல்ல நாம சாப்பிடுற ஏதோ ஒரு ருசியான பொருளுக்காக நம்முடைய கொள்கையை விட்டுருவோமா? என்ன விடுவோமா? விட மாட்டோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல அகீதாவை ஒருவர் கற்றுக்கொண்டால் முதல் பலன் என்ன? அவர் முதல் இந்த உலகத்தால் ஏன் வாழறோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுக்குவார். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க நல்ல அகீதாவை படிச்சுக்கிறீங்களோ, சஹீஹான, ஆதாரபூர்வமான, சத்தியமான, பொய்யில்லாத, கற்பனை இல்லாத குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில நபிமார்கள் சொல்லிக் கொடுத்த முறையில இந்த உலகத்தில் நாம் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத புரிய வைக்கிற அந்த அகீதாவை நாம் படிச்சுக்கிட்டோம்னா நாம இந்த உலகத்துல எதுக்குமே அடிமை இல்லை. முதல்ல நம்ம அதுல ஃப்ரீ ஆயிடும். அதே மாதிரி இந்த உலகத்துல எதுக்காக நம்ம வாழ மாட்டோம், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் வாழ்வோம், அல்லாஹ் வணங்கத்தான் வாழ்வோம். இது முதல் நன்மை, முதல் பலன். நல்ல அகீதாவை, தௌஹீத, அல்லாஹ் ஒருத்தரையே வணங்க வேண்டும்ங்கிறத ஒருத்தர் தெரிந்து கொண்டார் என்றால் முதலில் அவருடைய நன்மை என்ன? அவர் இந்த உலகத்தில் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறார் காரணத்தை அவர் தெரிஞ்சுக்குவார். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான் தெளிவா, وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. ஜின்களையும் மனிதர்களையும் என்னை ஒருவனையே வணங்குவதற்கான தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. சூரா அல்-தாரியாத் ஐம்பத்தி ஓராவது சூராவுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம். மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன். இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நான் அவர்களிடமிருந்து எனக்கு எந்த உணவையும் வாழ்வாதாரத்தையும் ரிஸ்கையும் கேட்கவில்லை, எதிர்பார்க்கவில்லை. நான் தான் அவர்களுக்குரிய ரிஸ்கை வழங்குகிறேன், நான் தான் அவர்களுக்கு உணவளிக்கிறேன். நல்ல அகீதாவுடைய நன்மையை பாருங்க. இரண்டாவது நன்மை என்ன தெரியுமா? யார் ஒருத்தர் இந்த உலகத்தில் நல்ல அகீதாவோடு இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரிஸ்கை அதிகமா கொடுப்பான், அவன் பொறுப்பெடுத்துக்குவான். இது ரெண்டாவது நன்மை.
முதல் பலன் என்ன சொன்னேன்? நல்ல அகீதாவை கற்றுக்கொண்டால் இந்த உலகத்துல ஏன் நாம் இருக்கிறோங்கிறதுக்குன்னு அர்த்தம் இருக்கும். அப்போதான் அந்த நல்ல அகீதா உள்ளவர்தான் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தகுதியானவரா இருப்பார். ஏன்னா அல்லாஹ் படைச்ச அல்லாஹ் வணங்கத்தானே, அவர் அந்த மாதிரி இருந்தாருன்னா அந்த தகுதியோடு இருக்கான்னு அர்த்தம். இல்லைன்னா குழப்பத்துல இருப்பார், இல்லைன்னா எதுக்கு வேணாலும் அடிமையாயிருவார், இல்லைன்னா எதுக்காக வேணாலும் வாழ்வார், இல்லைன்னா எதை வேணாலும் வாங்குவார். இது நல்ல அகீதா இல்லாதவங்க நாசமாக போகக்கூடிய காரணங்கள் இவ்வளவு இருக்கு. ரெண்டாவது பலன் என்ன தெரியுமா? அல்லாஹ் அந்த ஆயத்துல அடுத்து சொல்றான், மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன். நான் அவர்களுக்கு ரிஸ்கை அளிக்கின்றேன். என்ன? ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும். எதற்காக அவங்கள ரெண்டு பேரும் அல்லாஹ் படைத்தான்? அல்லாஹ்வை வணங்குவதுனால படைச்சிருக்கான். படைச்ச அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான். இனிமேல் கவலைப்படாதீங்க, ரிஸ்க் அல்லாஹ் கொடுப்பான். எப்ப கொடுப்பான்? அல்லாஹ்வை வணங்கினா, நல்ல அகீதாவோடு நீங்க இருந்தா, நாம் எல்லாம் சரியான அகீதாவோடு, சரியான கொள்கையோடு, இஸ்லாமிய அகீதாவோடு, சஹீஹான அகீதாவோடு நாம் இந்த உலகத்துல இருந்தா அல்லாஹ் படைச்சவன் தானே நம்ம, அவன் பொறுப்பெடுத்துக்குவான், நமக்குள்ள ரிசுக்க கொடுக்கிறது. ரிசுக்கு அல்லாஹ் இருக்கு. ஏன்? அல்லாஹ் தான் அர்-ராசிக், ரிசுக் அளிக்கின்றவன், அர்-ரஸாக், ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவன். ரிசுக்குன்னா வெறும் சாப்பாடு மட்டும் இல்ல, நம்முடைய தேவை இந்த உலகத்தில் என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கிறது அல்லாஹ். அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கலையா? மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்க். ரிசுக்கை அவர்களிடமிருந்து, ஜின்களிடமோ மனிதர்களிடமிருந்தோ நான் நாடவில்லை. வமா உரீது ஐயுத்இமூன், அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றும் நான் நாடவில்லை. அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு நாம உணவளிக்க முடியுமா? அல்லாஹ்வுக்கு தேவை அதெல்லாம்? அல்லாஹ் சாப்பிடுறவனா? அப்படித்தான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இருக்க வேண்டுங்கிற அவசியம் அவனுக்கா இருக்கு? இல்ல, நமக்குத்தான் தேவை இருக்குது. அப்ப ரிசுக் அளிக்கிறவன் அல்லாஹ் இல்லையா? அல்லாஹ் கொடுப்பான். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவ்வத்தில் மதீன். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான் இந்த ஆயத்துல. நிச்சயமா அல்லாஹ் அர்-ரஸ்ஸாக் துல் குவ்வ, அல் மதீன். மூணு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். நிச்சயமா அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்கின்றவன், அவன்தான் வலிமையானவன், பலசாலி, அவனை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பார். அப்ப நல்ல அகீதாவோடு நாம் இருந்தால், நல்ல அகீதாவை படிச்சுக்கிட்டு அந்த நம்பிக்கையில உறுதியாக இருந்தால், இரண்டாவது மிகப்பெரிய பலன் என்னவென்றால், அல்லாஹ் நமக்குள்ள ரிசுக்கை பொறுப்படுத்திக் கொள்வார், நமக்கு பலத்தை கொடுப்பார். ஏன்னா அல்லாஹ் துல், அவன் நமக்கு சக்தியை கொடுப்பான், அவன்தான் பலசாலி. நம் பலவீனமானவர்கள், நம்மை அல்லாஹ் காப்பாற்றுவார். இந்த நம்பிக்கையை உறுதியா மனசுல வைங்க. இது ரெண்டாவது பலன்.